அன்பர்களே, இன்று சனிக்கிழமை நாம் திருவேங்கடமங்கலம் எனப்படும் திருவேங்கடப்பெருமாள் திருக்கோவிலுக்கு செல்லப் போகிறோம். இத்திருக்கோவில் வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவேங்கடமங்கலம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. பழமையும் பவித்திரமும் கொண்ட திருக்கோவில் இது. சுமார் 5 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்னர் இவ்வூர் மக்கள் மனதில் இப்பகுதியில் பெருமாளுக்கு திருப்பதியை போல ஒரு ஆலயம் எழுப்பிட விரும்பினார்கள். இதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனாலும் கோவில் கட்டும் பணி கைகூடாமலேயே இருந்தது. இந்த பகுதியில் பெரிய குளமும் பெரிய ஆலமரமும் இருந்தன. இந்த குளம் எப்போதும் வற்றியது இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன்னால் இப்பகுதி மக்கள் ஆலமரத்தின் கீழ் திருவெங்கடாஜலபதியின் திருவுருவப் படத்தை வைத்து வழிபடத் தொடங்கினார்கள். மக்களின் தூய பக்தியை கண்ட வேங்கடவன் இங்கு எழுந்தருள திருவுள்ளம் கொண்டார். திருவேங்கடனின் திருவுள்ளப்படி 2012ஆம் ஆண்டில் இவ்வூர் தலைவரிடம் ஒரு பெருமாள் பக்தர் தாமாக முன்வந்து இப்பகுதியில் தாம் வேங்கடவனுக்கும் பெருமாள் கோவில் கட்ட விரும்புவதாக தெரிவித்தார். உடனே தலைவரும் மகிழ்ந்து மக்கள் துணையோடு கோவில் கட்ட தொடங்கினர். 18/3/2016ஆம் ஆண்டு திருப்பணி பூர்த்தியாகி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவிலின் இடப்புறம் க்ஷீராப்தி புஷ்கரணி உள்ளது. கோவிலின் முன்பக்கம் தலவிருட்சமாகிய ஆலமரம் உள்ளது. அதன் அருகில் அன்னதான கூடம் உள்ளது. ஆலயத்திற்குள் அடியெடுத்து வைத்தால் இடப்பாகம் காரிய சித்தி ஆஞ்சநேயர் உள்ளார். அருகில் உற்சவ ஆஞ்சநேயர் உள்ளார். அடுத்து மூலவரை பார்த்த கோலத்தில் கருடாழ்வார் உள்ளார். கருவறையில் நின்ற கோலத்தில் கம்பீரமாக திருவேங்கட பெருமான் திருக்காட்சி தருகிறார். அருகில் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவியோடு ஸ்ரீனிவாசராக உள்ளார். கல்யாண Srinivasan, லக்ஷ்மி ஹயக்ரீவர், தன்வந்திரி, சக்கரத்தாழ்வார், மணவாள மாமுனிகள், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், குலசேகர ஆழ்வார் சன்னதிகளும் இங்கு உள்ளன. மூலவர் பிரார்த்தனை பெருமாளாக 4 கரங்களுடன் அருள் புரிகிறார். தீ வினைகளை அகற்றி பக்தர்களின் கோரிக்கைகளை அதிவேகமாக நிறைவேற்றுபவர் இவர்.
கருவறைக்கு வலப்புறம் தனி சன்னதியில் திருவேங்கட லக்ஷ்மி தாயார் அபயஹஸ்தம் காட்டி அமர்ந்த நிலையில் உள்ளார். அருகில் உற்சவ மூர்த்தமும் உள்ளது. இடதுபுறம் ஸ்ரீ ஆண்டாள் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இவருக்கும் உற்சவர் உள்ளார். சனிக்கிழமைகளில் விசேஷ வழிபாடு நடைபெறுகிறது. புரட்டாசி சனிக்கிழமையில் மேலும் சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை கருட சேவை நடைபெறுகிறது. மார்கழி திருப்பள்ளி எழுச்சி விழா, வைகுண்ட ஏகாதேசி, அனும ஜெயந்தி போன்ற விழாக்களும் நடைபெறுகின்றன. பெருமாளுக்கு திருக்கல்யாண விழா மாதம் ஒரு முறை பக்தர்களின் பிரார்த்தனை திருக்கல்யாணமாக நடைபெறுகிறது. மாதம் ஒரு முறை பக்தர்களின் உதவியோடு விசேஷ திருமஞ்சனம் நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் போகி என்று ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. 11 சனிக்கிழமைகள் தொடர்ந்து இங்கு வந்து பெருமாளை சேவித்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும். சனியின் கெடுபலன் குறையும். திருமணப்பேறு மகப்பேறு வேண்டியும் இங்கு மக்கள் வழிபடுகிறார்கள். திருமஞ்சனம் செய்தும் பிரார்த்தனைகளை கல்யாணங்கள் நடத்தியும் நேர்த்திக்கடன்கள் செய்கிறார்கள். நலம் தரும் திருவேங்கட மங்கலம் திருவேங்கட பெருமாளை வணங்கி திருவருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.